நம்ம சேனலை பார்க்கிற வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் எவ்வளவோ கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. அந்த கதாபாத்திரங்கள் என்னென்ன அப்படின்றது கூட நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
ஆனால் இப்படிப்பட்ட நடிகர் திலகம் அப்போ வளர்ந்து கொண்டிருந்த நடிகர் சிவகுமார் அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கதாபாத்திரத்தை ஏற்று ஒரு படம் வந்து நடிக்கிறாரு. அந்த படத்தை பார்த்துட்டு உனக்கு பட்டை நாமம் உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மக்களா அவ்வளோ பெரிய நடிகன், எவ்வளோ கதாபாத்திரங்களை நடித்து எவ்வளவோ பேரும் புகழோட இருந்த ஒருத்தர், ஆனால் அவரே உனக்கு பட்டை நாமம் உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்? ஒருவேளை சிவாஜி சார் நடித்த அந்த கதாபாத்திரங்களுக்கு சரியான வரவேற்பு அப்போ வந்து கிடைக்கலையா, அதனால நீயும் இப்படி தான் போக போற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரா? எந்த இன்டென்ஷனில் சிவாஜி சார் சிவகுமார்கிட்ட உனக்கு பட்டை நாமம் உறுதி அப்படின்னு சொல்லி சொன்னார்ன்றதுக்கான காரணத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சிவாஜி ரசிகராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் உங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சிவாஜி சாருடைய படையப்பா படத்தை பார்த்துருப்போம். அந்த படத்தில் சிவாஜி சாருக்கு தம்பியாக மணிவண்ணன் நடிச்சிருப்பார். இவரை எல்லாத்துக்குமே ஒரு நடிகரை தான் தெரியும். ஆனால் முன்னாடி ஒரு மிகச்சிறந்த இயக்குனராக இருந்தார். இவருடைய படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வித்தியாசமான காமெடி கலந்த அரசியல் படங்களாக வந்து இருக்குமா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் தான் இவர். இவருடைய டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான திரைப்படம் தான் இனி ஒரு சுதந்திரம். இந்த படத்துடைய ஒன்லைன் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுதந்திரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய தாராளவாத தலைவர், அவர் வந்து தன்னுடைய பென்ஷன் பணத்தை வாங்குறதுக்காக கஷ்டப்படுறாரு. ஸோ அப்படி கஷ்டப்படும் போது லீகலாக நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. அது எல்லாமே ஃபெயிலியராக வந்து போகுது. அதுக்கப்புறம் அவருடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து சுற்றி ஓவராலாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்றது தான் படத்துடைய ஒன்லைனாக வந்து இருக்கும். ஸோ இந்த கதை கேட்கும்போது நமக்கு வந்து புரியுது, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கலந்த ஒரு படம் தான். இந்த படத்தை சிவாஜி சாருக்கு திரையிட்டு போட்டு காட்டியிருக்காங்க. படத்தை பார்த்த சிவாஜி சார், இப்படித்தான் நானும் சுதந்திர போராட்ட தியாகியாக வெள்ளைக்காரனை எதிர்த்து ரெண்டு கப்பலை ஓட்டிய வ உ சி கேரக்டரில் மிகுந்த ஆர்வத்தோட கப்பலோட்டிய தமிழன் படத்தில் நடித்தேன்.
வெள்ளைக்காரனை எதிர்த்து ரெண்டு கப்பலை ஓட்டிய வ உ சி கடைசி காலத்தில் பெரம்பூர் பக்கத்தில் பெட்ரோல் வண்டியை தள்ளி பிழைச்சி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அற்புதமான கேரக்டர் நடித்த எனக்கு தமிழக மக்கள் கொடுத்த பரிசு என்னுடைய நெற்றியில் பட்டையா நாமத்தை போட்டுட்டாங்க. இப்போ நீ சுதந்திர போராட்ட தியாகியாக நடிச்சிருக்க, மக்கள் நாமக்கட்டியை குலைத்து கொண்டு இருக்காங்க, தயாரா இரு, நெக்ஸ்ட் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு ரசிகனை யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை ரசிக்கிறோம், கர்ணன் படத்தை ரசிக்கிறோம், அப்புறம் சிவாஜி திருப்பூர் குமரன் நடித்த அந்த ஒரு ராஜபாட்டு ரங்கதுரையோட போர்ஷன் அதை ரசிக்கிறோம், பகத்சிங்கா நடித்த அதை ரசிக்கிறோம். இப்போ நம்ம கப்பலோட்டிய தமிழனா சிவாஜி நடித்த அந்த கதாபாத்திரத்தை கூட ரொம்பவே ரசிக்க தான் செஞ்சோம். அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த நடிகர் திலகமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த ஒரு கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்தேன், ஆனால் எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான சரியான ஒரு வரவேற்பு கிடைக்கல அப்படின்றது தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.